Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆகலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா Kovai to Senjerimalai, Senjerimalai to Udumalpet main ரோடுக்கு பக்கத்தில் ரெண்டாவது லேண்டாக ஒரு இருபத்தி எட்டு சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க, ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. இருபத்தி எட்டு சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பிஏபி வாய்க்கால் பார்த்தீங்கன்னா ஜலமுறையில் போகுதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் அருமையான இடங்க. இதுதான் மெயின் ரோடுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டி அந்த லேண்ட் வந்துருங்க. அந்த ரெட் கலரில் தெரியுறதா பஸ் ஸ்டாப்புங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பாருங்கள், ஃபென்சிங் போட்டிருக்கிறதால எல்லாமே சூலூர்காரரு, Coimbatore எல்லாமே வாங்கிட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ரெண்டரை கோடி சொல்கிறாங்க. ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா வாங்கி வீடே கட்டிட்டாங்க. அந்த லேண்டை ஒட்டியே வந்துருங்க இந்த லேண்டம்மு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. இந்த லேண்டை சுற்றியுமே ஃபுல்லாக வீடு தானுங்க. ஃபார்ம் ஹவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குதுங்க. இது வீடுங்க, பக்கத்தில் இது வீடுங்க. கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஜங்ஷனுக்கு அரை கிலோமீட்டர் தானுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸில் பெரிய பெதப்பம்பட்டிங்கிற ஜங்ஷன் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்குமே அந்த ஜங்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த மாதிரி மெயின் ரோடை ஒட்டி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அவங்கெல்லாம் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இடம் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. புதுசாக வந்திருக்குதுங்க. நீங்கள் எந்த பூமிக்கே பார்த்தீங்கனாலும் பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தண்ணி சோர்ஸும் மூயாதுங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. இங்கே செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு அருமையான இடங்க. பொள்ளாச்சியிலேருந்து வர்றதுக்கு ரொம்ப பக்கங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வர்றதுக்குமே ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. மொத்த விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு சென்ட்டுமே பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.